ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி ஐந்தாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். மாதலி தேர் முன்பு கோள் கொள்ள மாயன் இராவணன் மேல் சரமாரி தாய்தலை அற்றற்று வீழத் தொடுத்த தலைவன் வர எங்கும் காணேன். போதலர் காவில் புதுமணம் நார பொறிவண்டின் காமரம் கேட்டு உன் காதலியோடு உடன் வாழ் குயிலே என் கருமாணிக்கம் வர கூவாய். மாதலி தேர் முன்பு கோல் கொள்ள மாயன் இராவணன் மேல் சரமாரி தாய்தலை அற்றற்று வீழ தொடுத்த தலைவன் வர எங்கும் காணேன். கோ போதலர் காவில் புதுமணம் நார பொறிவண்டின் காமரங்கேட்டு உன் காதலியோடு உடன் வாழ் குயிலே என் கருமாணிக்கம் வர கூவுவாய். ராமாவதாரத்தில் சொல்கிறார், இந்த மாதிரி ராவணனுடைய தலைகளெல்லாம் ஒன்றொன்றாக அற்றற்று விழும்படியாக அம்பு எய்த அந்த தலைவனை இன்னும் வர காணோம், அதனால் அவனை கூப்பிடுவாயின்னு சொல்கிறார். அதான் அதான் பேக் பேக்ட்ராப். இந்த அர்த்தத்தில் பார்த்தாலும் எல்லாம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. போதலர் காவில், போது அலர் மலர்கள் மலர்ந்திருக்கின்ற சோலையில் புது மணம் நார. ஸோ புதுசாக மலர்கள் மலர்ந்தால் புதுசாக வாசனை வரும். அந்த புதுமணம் நார பொறிவண்டின் காமரங்கேட்டு, பொறிவண்டு பொறிகளை உடைய இறக்கைகளை உடைய வண்டுகள் காமரம் கேட்டு, காமரம் என்கிற பண்ணலை ரீங்கரிக்கின்றன. அதான் காமரம். காமரங்கிறது ஒரு ராகம். அந்த ராகத்தை பொறிவண்டுகள் ரீங்கரிக்க உன் காதலியோடு உடன் வாழ் குயிலே, நீ உன்னுடைய காதலியோடு ஒன்றாக இருக்கிற குயிலே, அப்படி தான் தனியாக இருக்கிறத இப்படி சுட்டி காட்டுறார். உன் காதலியோடு உடன் வாழ் குயிலே அடுத்த அப்படின்னு குயிலை கூட்டப்புறம் என்ன காரியம்னு சொல்கிறார். மாதலி தேர் முன்பு கோல் கொள்ள, தன்னுடைய தேரில், ராமனுடைய தேரில் மாதலி அவர் வந்து கோல் கொண்டு வண்டியை ஓட்டுறார், தேர் ஓட்டுறார். அதான் கற்பனை பண்ணுவார். இந்த மாதலி யார் அப்படின்னா அவன் இந்திரனுக்கு தேரோட்டி. இந்திரன் எந் எப்பயுமே சண்டை போடுறதுல என்ன சொல்கிற சாமர்த்தியம் போகாது. அதனால் எப்பயுமே சண்டை போடாமல் ஒளிஞ்சுட்டுருவான். அதனால் மாதலிக்கு இதுவரையிலையும் சண்டையில் தேர் ஓட்டுற சந்தர்ப்பமே கிடைக்கல. அந்த சந்தர்ப்பம் இப்போ ராமனுக்கு தேரோட்டும் பாக்கியம் கிடைத்தது அப்படின்லாம் ஒரு அர்த்தம் பண்ணியிருக்கான். புரியுதுங்களா? மாதலி இந்திரனோட தேரோட்டி இந்த சமயத்தில் ராவணனுக்கும் ராமனுக்கும் நடந்த சண்டையில் ராமன் தேரோட் ராமனுடைய தேரை ஓட்டுகின்ற பாக்கியம் மாதலிக்கு கிடைத்தது. ஸோ அந்த பட் அப்படிப்பட்ட மாதலி தேர் முன்னே நின்று குதிரையை ஓட்ட தேரோட்ட ராமன் என்ன பண்ணார்? மாயன் இராவணன் மேல், மாயை மாயையில் சண்டை செய்கின்றவன் ராவணன். அந்த ராவணன் மேலே சரமாரி சரமாரி அப்படின்னா சரம் போய் சொல்லுவா பாருங்க, ஆழிமழை கண்ணால் சொல்கிற மாதிரி மழை மாதிரியாக அம்புகளை விட்டான் ராமன். விட்டு தாய் தலை அற்று அற்று வீழ, தாய் தலைன்னா பிரதானமான தலை அது விழுந்தது. அதுக்கப்புறம் மற்ற தலைகளெல்லாம் ஒன்றொன்றாக அது அற்று அற்று வீழ, தாய் தலையும் மற்ற தலைகளும் அற்று அற்று வீழ அவனுடைய தலையிலிருந்து பிரிக்கப்பட்டன. தொடுத்த இந்த மாதிரி சரமாரி சரமாரி தொடுத்த மழை மாதிரியாக அம்புகளை தொடுத்த தலைவன் அந்த ராமன் வர எங்கும் காணேன். அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். மொத்தம் பாசுரத்தை அந்த போர்ஷனை பிடிச்சா உங்களுக்கே புரிஞ்சிடும். மாதலி தேர் முன்பு தா மாதலி தேர் முன்பு கோல் கொள்ள மாயன் இராவணன் மேல் சரமாரி தாய்தலை அற்றற்று வீழத் தொடுத்த தலைவன் வர எங்கும் காணேன். எங்கேயும் வரல அப்படின்னு சொல்கிறான். ஆயினால் நீ என்ன பண்ணும்? என் கருமாணிக்கம் வர கூவாய். நீயோ உன்னுடைய பெண் துணையோடு இருக்கிறாய் சந்தோஷமாக. எங்கள் போதலர்காவில் புதுமணம் நார பொறுவண்டின் காமரம் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க நீ உன்னோட த உன்னுடைய துணையோட நானும் என் துணையை சேர்க்கணும் சேர வேண்டும். ஆயினால் என் கருமாணிக்கம் கருமாணிக்கம் போன்ற சுவாமி என்னுடையவன், கருத்த நிறத்தை உடையவன், அவனை வரக்கூவுவாய், அவன் அவனை உடனடியாக வரக்கூவுவாய். அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாதலி தேர் முன்பு கோல் கொள்ள மாயன் இராவணன் மேல் சரமாரி தாய்தலை அற்றற்று வீழத் தொடுத்த தலைவன் வர எங்கும் காணேன். போதலர்காவில் புதுமணம் நார புருவண்டின் புரிவண்டின் காமரங்கேட்டு உன் காதலியோடு உடன் வாழ்குயிலே என் கருமாணிக்கம் வர கூவுவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.